பிப்ரவரி 6, 2025 வியாழக்கிழமை ராசிபலன். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கும் நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் சில சிறிய சவால்கள் இருந்தாலும் நீங்கள் அவற்றை திறமையாக சமாளிக்க முடியும். புதிய வாய்ப்புகள் உருவாகலாம், ஆனால் அவை நீண்ட கால பயனை தருமா என பரிசோதித்து செயல்படுங்கள். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். மேலதிகாரர்கள் உங்கள் திறமையை கவனித்து பாராட்டலாம். தொழில் முனைவோருக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் முன்கூட்டியே திட்டமிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் ஆலோசனை பெறுவது நல்லது. குழுவுடன் பணிபுரிய சிறந்த நாள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு நிலையாக இருக்கும், ஆனால் செலவுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். நிதியை திட்டமிட்டு செலவழித்தால் எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அமைதியாக பேசியால் பிரச்சினைகள் தீரும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகளில் சமரசப்போக்கு வலுப்படுத்தப்பட வேண்டும். மன அமைதி இருந்தால் குடும்ப உறவுகள் மேம்படும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வுகள் ஏற்படலாம். உணவுப் பழக்கங்களை சரி செய்து உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் குறைக்க ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவும். பரிகாரம்: சிவபெருமானை வழிபடுங்கள், அனைத்து தடைகளும் விலகும். துளசி பூஜை செய்யுங்கள், குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வெற்றியை உறுதி செய்யும் நாள். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.